பிரம்மம் ஜெகத்குருவாம் சர்வலோக சிருஷ்டிகர்த்தா நமஸ்துதே. சர்வலோக சிருஷ்டிகர்த்தா நமஸ்துதே. ஓம் சக்தி. ஓம் விராட் விஸ்வ பிரம்மனே நமக. சொல்லுங்க. ஓம் விராட் விஸ்வ பிரம்மனே நமக. ஓம் விராட் விஸ்வ பிரம்மனே நமக. ஓம் காமாட்சியம்மன் ஏகாம்பீஸ்வரர் நமக. ஓம் சக்தி பராசக்தி நாகசக்தி சரணம் சரணம். பல்வேறு நேரங்களிலே அரசியல் அங்கீகாரம் பெறாமல் போனது காரணம் என்ன தெரியுங்களா? இந்த வாட்ஸ்அப்பு பேஸ்புக்கில் எல்லாம் வந்து போலிய போராளிகள் சுத்திட்டு இருப்பாங்க. நான் தான் நிறுவன தலைவர், நானே ஒரு கட்சி, நானே ஒரு அமைப்பு வச்சுக்கிட்டு வாட்ஸ்அப் பேஸ்புக்லேயே காலத்தை ஓட்டிருப்பாங்க. அவங்களால தான் நம்ம சமுதாயத்துக்கு வந்து இந்த மதிப்பே கிடைக்காம போயிருக்கு. பலர் வந்து இந்த சமுதாயத்துக்கு வந்து செயல்படணும்னு நினைக்கிறாங்க, இந்த சமுதாயம் வெற்றி பெறும்னு நினைக்கிறீங்க. ஆனா அவங்களுக்கெல்லாம் சரியான தளங்கள் அமைகிறதில்லை. அதற்காக தமிழ்நாடு பாண்டிச்சேரி விஸ்வகர்மா சமூக மக்கள் கூட்டமைப்பை பயன்படுத்திக்கிங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டில் மட்டுமில்ல, பாண்டிச்சேரி, தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா எல்லா பகுதியிலும் நம்மளோட கூட்டமைப்பு வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அந்தந்த பகுதியில் உருவாக்கி வச்சிருக்காங்க. அவர்கள் எல்லாரும் ஒன்று சேருவாங்க. எல்லாத்தையும் நல்ல கருத்துக்களை சொல்லுங்க. இந்த சமுதாயம் வெற்றி பெறும். எதற்கோசரம் நம்ம இந்த போராடுறோமோ அந்த போராட்டம் வெற்றி பெறும். நிச்சயமாக திருநெல்வேலியிலே கன்னார் சமுதாயத்தை நாம மடத்தை மீட்டெடுப்போம்னு இந்த இடத்துல உறுதி எடுத்துக்கிறோம். கன்னார் மடத்தை மீட்டெடுப்போம். வென்று காட்டுவோம், வென்று காட்டுவோம். 2026 வென்று காட்டுவோம். ஜெய் ஜெய் விஸ்வகர்மா, ஜெய் ஜெய் விஸ்வகர்மா, ஜெய் விஸ்வகர்மா.